சார், இந்த தமிழ் புத்தாண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
கற்பனை திறனும் கல்வியில் ஈடுபாடும் நிறைந்த மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய, அதாவது கடந்த காலங்களில் நினைச்சு நினைச்சு ஏங்கி போன ஒரு சில விஷயங்களில் ஏமாற்றம் இல்லாமல் நடத்தி காட்டக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. இன்னொரு விஷயம், தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிற அமைப்பில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்தியம் இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டில் உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான்.
ராஜயோகம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையிறது. நம்ம ராஜயோகம் டிவியில தமிழ் புத்தாண்டு சிறப்பு பலன்களை பார்க்க இருக்கோம். அதுக்காக நிகழ்ச்சிக்குள்ள Rajayogam டாக்டர் கே ராம் சார் அவர்களை welcome பண்ணிடலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இந்த தமிழ் புத்தாண்டு மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
பொதுவாகவே விசுவாவசு தமிழ் புத்தாண்டு புத சுக்கிர யோகத்தோடும் நீச்சபங்க ராஜ யோகத்தோடும் ஆயுள் அதிகார யோகத்தோடும் குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகத்தோடும் எல்லாவற்றுக்கும் மேலாக 75 சுப முகூர்த்தங்களோடும் ஜனனமாகுது. இந்த மாதிரியாக ஜனனமாகக்கூடிய பிறப்பெடுக்கக்கூடிய இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு கற்பனை திறனும் கல்வியில் ஈடுபாடும் நிறைந்த மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கக்கூடிய, அதாவது கடந்த காலங்களில் நினைச்சு நினைச்சு ஏங்கி போன ஒரு சில விஷயங்களில் ஏமாற்றம் இல்லாமல் நடத்தி காட்டக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. இன்னொரு விஷயம், தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிற அமைப்பில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு விதமான ஆதிபத்தியம் இருந்துகிட்டு இருந்தால் கூட இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டில் உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் நீரசாதிபதி அப்படிங்கிற ஆதிபத்தியம் எடுத்திருக்கிறதுனால நிறைவான பலன்களை, குறைவில்லாத வளங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமைய போகுது. கனவுல கண்டது கூட நடக்கக்கூடிய, கனவுல கண்ட விஷயம் கூட உங்களுக்கு பலிதமாகக்கூடிய, இந்த இடத்துல வேலை கிடைக்குமா, இந்த இடத்துல திருமணம் நடக்குமா, இந்த மாதிரி வாகனம் வாங்க முடியுமா, இந்த மாதிரி வீடு அமையுமா, இந்த மாதிரி கௌரவம் கிடைக்குமான்னு இந்த கிடைக்குமா கிடைக்குமா அமையுமான்னு கேள்விக்குறி இருக்கும் இல்லையா, அந்த கேள்விக்குறிகள் எல்லாம் ஆச்சரியக்குறியாக மாறக்கூடிய அளவுக்கு அளவு கடந்த நன்மைகளை உண்மையாக கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது. தமிழ் புத்தாண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் நீச்சம் பெற்று இருந்தால் கூட உச்சம் பெற்ற சுக்கிர பகவானோடு சேர்ந்து, மிகப்பெரிய நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவானோடு சேர்ந்து, அதாவது நீச்ச பங்க ராஜயோகத்தோடு இருக்கிறதுனால நினைச்சதெல்லாம் நடக்கக்கூடிய, நினைக்காத நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடிய ஆண்டாக தமிழ் புத்தாண்டு அமையப்போகுது.
தடுமாற்றம் இல்லாத இடமாற்றங்கள் கொடுக்கக்கூடியது. வாடகை வீட்டில் உள்ளவங்க சொந்த வீட்டுக்கு போகிறது, விவசாயம் சார்ந்த விஷயங்களில் உள்ளவர்களுக்கு உங்களுடைய விவசாயத்தில் வந்து வருமானங்கள் கிடைக்குது அப்படிங்கிறத விட பக்கத்து தோப்பு துறவுகளை வாங்கி போடக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கிறது, கடல் கடந்த பயணங்களை கொடுக்கிறது, கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கனமான தன லாபங்களை கொடுக்கிறது. இந்த மாதிரி பல்வேறு விதமான சிறப்புகளை இந்த வருடத்தில் நிச்சயமாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் விசுவாவசு தமிழ் புத்தாண்டு அமையும்.
சூப்பர் சார். இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு சிறப்பு பலன்கள் என்ன அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க சார். அவங்களுக்கான பரிகாரம் என்ன சார்?
பொதுவாகவே புதன் பகவானுடைய ஆதிக்கம் நிறைந்த நீங்கள் புத்தி கூர்மை அப்படிங்கிறது அதிகமாக வந்துட்டு இருக்கும். அந்த மாதிரி உள்ள உங்களுக்கு வந்து கிடைக்கிற சந்தர்ப்பத்தை சாதகமாக அல்லது லாபகமாக பயன்படுத்தக்கூடிய உங்களுக்கு பரிகாரம் அவ்வளவு பெரிதாக தேவையில்லை. இருந்தாலும் எனக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களை தக்க வச்சுக்கணும், அதற்கு ஏதாவது பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பொதுவாகவே புதன்கிழமை நாளில் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லது. அதுவும் படியேறி மலை மீது இருக்கக்கூடிய கோயிலுக்கு சென்று வரக்கூடியது, படியேறி வந்து சாமி கும்பிடுறது அல்லது பாத யாத்திரை சென்று வழிபாடு வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சாலே போதும் இந்த தமிழ் புத்தாண்டில் தடுமாற்றம் இல்லாத நல்ல பலன்களை நிச்சயமாக அனுபவிக்க முடியும் அப்படிங்கிறது உண்மை.
ரொம்ப தெளிவான பரிகாரமா வந்து சொல்லியிருந்தீங்க சார். இதே போல மிதுன ராசிக்காரர்களுக்கு நம்ம குலதெய்வ விருட்சம் எந்த மாதிரி உதவியா இருக்கும் சார்?
பொதுவாகவே மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு தமிழ் புத்தாண்டு நல்லதாக இருந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மை. ஆனால் நல்லது அப்படிங்கிறது உங்களுடைய தகுதிக்கு தகுந்த உழைப்புக்கு தகுந்த நல்லது கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. சில பேர் தகுதிக்கு மேலே ஆசைப்படுவோம் இல்லையா? இப்போ கலை உலகத்தில், சினிமாவில், திரைத்துறையில் வரணுங்கிற ஆசை இருக்கும். இந்த சினிமா சம்மந்தப்பட்டது, டிவி சம்மந்தப்பட்டது, திரைப்பட சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து லட்சக்கணக்கான பேர், கோடிக்கணக்கான பேர் பார்க்கலாம். ஆனால் அந்த மாதிரி திரையில் வர்றது வந்து ஒரு சில பேர், நூற்றுக்கணக்கான பேர் தான் வர முடியும். அந்த மாதிரி திரையை வந்து பார்க்குறோம் அப்படிங்கிறத விட அந்த திரையில் வந்து நாம் வந்து நம்மளை பார்க்கணும் இல்லையா? அந்த மாதிரி மிதமான யோகங்களை கூட இதமான யோகங்களாகவும் அதி யோகங்களாகவும் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய அம்சம் குல தெய்வ விருட்சம்.
சூப்பர் சார். நம்ம குலதெய்வ விருட்சம் இவ்வளோ பெரிய அற்புதங்களை நிகழ்த்துது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியம் சார். நிகழ்ச்சிக்கு வந்து இணைந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
என்ன நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும் நம்புகிறோம். இதே போல் இந்த நிகழ்ச்சியை பார்க்குற உங்களில் சில பேர்த்துக்கு தன்னுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் இருக்கும். அப்படி ஆர்வம் உள்ளவங்க கீழே ஸ்க்ராலில் போகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த number only for the appointment. நம்ம ராஜயோகம் டிவியில் தினசரி ஒளிபரப்பாகக்கூடிய நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் நீங்கள் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம ராஜயோகம் டிவியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம், குடும்பமே சுபிட்சம்.